என்னையா சென்ட் வரல, மாட்டு சத்தம் வருது?
சத்தம் மட்டும் இல்லையா, மாட்டு வாசனையும் சேர்ந்து வருது.
பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் மகா கூட்டணி அமோக வெற்றி பெற்றுள்ள நிலையில்
அமைச்சரே, சற்று கையை கொடுங்கள். காய்ச்சல் அடிக்கிறதா?
ஆமண்ணா, என்னை போலவே தங்களுக்கும் கொதிக்கிறது.
என்ன, உமக்கும் காய்ச்சலா? நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
நாங்க எல்லாம் உங்க தொகுதி தாங்க.
Your constituency தாங்க. நான் கறக்குறேன்.
பிரதமரின் மிகப்பெரிய மிக வலிமையான பிரச்சாரம் தான் இந்த அளவிற்கு இடங்களை எடுத்து வந்திருக்கிறது.
யாரங்கே
வந்துவிட்டோம் அண்ணா.
எங்கேடா தொலைந்தீர்கள் லகுட பாண்டிகளா?
தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வேதியிலே மான் போல வந்தவனே யாரடித்தாரோ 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 யாரடித்தாரோ. வளரும் பிறையே தேயாதே, இனியும் அழுது தேம்பாதே, அழுதா மனசு தாங்காதே, அழுதா மனசு தாங்காதே.
பாத்தியா பியே, ஜனங்க நம்ம மேல எவ்வளவு அபிமானம் வச்சிருக்கிறாங்கன்னு.